அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குகிற போது அண்ணாவுடைய நோக்கம், கிராமங்களிலே இருக்கிற சாதாரண சாமானிய மக்கள் எல்லாம் அரசியலிலே பங்கு பெற வேண்டும், மக்கள் பிரதிநிதிகளாக வர வேண்டும், மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற அந்த பொறுப்புகளிலே சாதாரண மக்கள் எல்லாம் வர வேண்டும், கட்சியிலே பலர் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று பகிரங்கமாக அரசியலுக்கு வாருங்கள் என்ற அழைப்பை விடுத்து அந்த இயக்கத்தை மிகச்சிறப்பாக தொடங்கி வழிநடத்தி 67ல நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திரையுலகிலே மிகப்பெரிய நட்சத்திரமாக விளங்கிக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் சூடு சம்பவத்திலே மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிற அந்த போஸ்டரை மட்டும் வைத்து அண்ணாவையே முதல்வராக்கிய பெருமை நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு உண்டு. அதை பேரறிஞர் அண்ணா அவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த தேர்தல் வெற்றி கொண்டாடப்படுகிற பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்களே சொன்னார், நீங்கள் இந்த கொண்டாட்டங்களை எல்லாம் தம்பி ராமச்சந்திரன் இடத்திலே போய் சொல்ல வேண்டும், அமைச்சரவையிலே யாரெல்லாம் பங்கு பெற வேண்டும் என்பதை அவருடைய ஒப்புதலோடு செய்யவிருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லி புரட்சித் தலைவரை மிக உயரத்திலே நிறுத்தி திமுக ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாக எம்ஜிஆர் தான் இருந்தார் என்று அண்ணா அவர்களாலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு செய்தி. பின்னாளில் அண்ணா அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத போது அவர் மருத்துவமனையிலே சேர்ந்து அந்த சிகிச்சை பெறுவதற்குண்டான செலவுகளை எல்லாம் நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் ஏற்றுக்கொண்டார். அது சட்டமன்றத்திலேயே ஒரு கேள்வியாக வைக்கப்பட்டு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு அண்ணாதுரை அவர்களுக்கான மருத்துவ சிகிச்சை செலவை யார் ஏற்றுக்கொண்டது என்று காங்கிரஸ் தரப்பிலே கேட்கப்பட்ட போது முதல்வராக இருந்த அண்ணா அவர்கள் சொன்னார், என்னுடைய தம்பி ராமச்சந்திரன் தான் என்னுடைய மருத்துவ செலவை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி அந்த அளவுக்கு அண்ணாவையும், அதற்கு பின்னால் அண்ணா மறைவுக்கு பின்னால் கருணாநிதி முதல்வராவதற்கும் நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் காரணம் என்பதை இன்று வரை வரலாறு சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறது. அதை யாரும் மறைத்துவிட முடியாது. அப்படி இந்த அண்ணா அவர்கள் உருவாக்கி விட்டு சென்ற அந்த வழித்தடத்தில் அரசியலை ஒழுங்காக கொண்டு செல்லக்கூடிய ஒரு அரசை வழி இடையிலே அது 2 ஆண்டு காலத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்ததால் அந்த மிச்சம் இருக்கிற 3 ஆண்டுகளை அந்த ஆட்சியை முன்னின்று நடத்த வேண்டும் என்கிற நிலை வருகிற பொழுது கருணாநிதியை நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் அடையாளப்படுத்தினார். ஆனால் எந்த காரணத்துக்காக பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு பின்னால் கருணாநிதியை முதலமைச்சராக சிபாரிசு செய்தாரோ அந்த வழி பாதையிலிருந்து மாறி கருணாநிதி தன்னுடைய குடும்ப சொத்தாக திமுகவை மாற்றிக் கொண்டிருக்கிறார். லஞ்ச லாவண்யங்கள் தொடங்கிவிட்டது. பொதுப்பணித்துறையில அப்பவே 2% கமிஷனை உருவாக்கி கமிஷன் எப்படி பெறுவது என்கிற அந்த வழிமுறையை ஃபார்முலாவை கருணாநிதி தான் முதல்வராக இருந்த போது செய்தார் என்கிற அந்த சூழ்நிலையெல்லாம் புரிந்து கொண்டு புரட்சி தலைவர் அவர்கள் 72லே ஒரு இயக்கத்தை தொடங்கி இன்று நம்மையெல்லாம் அடையாளப்படுத்தி லட்சக்கணக்கான கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் பொறுப்பாளர்களாக, சட்டமன்ற உறுப்பினராக, கழக பொறுப்புகளில் உள்ளாட்சி பிரதிநிதிகளாக, கூட்டுறவு சங்க பிரதிநிதிகளாக நாம் எல்லாம் அடையாளம் பெறுவதற்கு காரணமாக இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அதற்கு பின்னாலே இந்த இயக்கத்தை மிகப்பெரிய அளவிலே கட்டி காத்து ஒரு எதிர்காலத்தில் இன்னும் எத்தனை நூறாண்டு காலம் ஆனாலும் எனக்கு பின்னாலும் இந்த இயக்கம் ஆளுங்கட்சியாக மக்கள் பணியிலே தொடரும் என்று நம்பிக்கை தெரிவித்து நம்மை வழிநடத்தி சென்ற புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் இந்த நேரத்திலே
அண்ணா வாழ்ந்து மறைந்த நுங்கம்பாக்கம் பகுதியிலே எங்கள் அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் அன்றைக்கு ஒரு சிறப்புரையாற்றினார். அவரோடு நானும் பேசினேன்.
ஒரு சிறு தவறில்லாத நேர்மையான முறையில் பணி நியமனம் செய்யப்பட்டு அப்போது ஊராட்சி ஒன்றியத்தின் மூலமாக ஆசிரியர் பணி நியமனம் எல்லாம் இருந்தது. அப்படிப்பட்ட மிக சாதாரண ஆட்களை ஆசிரியர்களாக, போக்குவரத்து ஊழியர்களாக, பல்வேறு துறைகளிலே சத்துணவு பணியாளர்களாக, பல்வேறு துறைகளிலே கிராமங்களிலே படித்த இளைஞர்களை வேலைக்கு வருவதற்காகவும் பசி போக்கவும் பட்டினி இல்லாத வாழ்வும் உணவுப் பொருட்களை ஒரு குறைந்த விலையில் கட்டுக்குள் வைத்து நாட்டு மக்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்கிற அந்த திட்டங்களை எல்லாம் தொடங்கி வைத்து இன்னைக்கு இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகமெல்லாம் சத்துணவு திட்டம் என்று சொன்னால் அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட திட்டம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு 45 ஆண்டுகளையும் கடந்த அந்த திட்டம் தொடர்கிறது. யாராலும் நிறுத்த முடியாது, இனிவரும் காலத்திலும் நிறுத்த முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மக்களின் தேவையை அறிந்து திட்டங்களை கொண்டு வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்கள் உள்ளத்திலே நீக்கமர நிறைந்திருக்கிறார். அதே போல அடுத்த தலைமுறைக்காக புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னால் இந்த நேரத்திலே இன்னொரு கருத்தையும் நாம் திரும்பி பார்க்க வேண்டிய கடமை இருக்கிறது. புரட்சித் தலைவர் அவர்களும் நம்முடைய அம்மா அவர்களும் அரசியலுக்கு வருகிற பொழுது கருணாநிதியால் திமுக காரர்களால் ஏற்பட்ட அவமானங்கள், தொந்தரவுகள், அவர்கள் சந்தித்த போராட்டங்கள் சாதாரணமானதல்ல, கொஞ்சம் நஞ்சமல்ல. அதையும் தாண்டி புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அரசியலுக்கு வருகிற போது ஒரு 35 வயதுக்கு கீழே இருந்தவர் கொள்கை பரப்பு செயலாளராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த மண்ணிலே இல்லாத போது நடந்த 84 தேர்தலில் தமிழகம் முழுக்க 475 பொதுக்கூட்டங்களிலே பேசி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வருகிற போதே முதலமைச்சராக வருவதற்கு காரணமாக இருந்தவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு வரலாறை கொள்கை பரப்பு செயலாளராக உருவாக்கி இந்த கட்சியை கட்டுக்கோப்போடு காத்தது மட்டுமல்லாமல் கருணாநிதி கோட்டை பக்கம் வந்து விடாமல் பார்த்துக் கொள்ளுகிற அந்த புனிதமான பணியையும் நம்முடைய புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் செய்தார். ஆசிரியர்களாக ஓய்வு பெற்றிருக்கிறவர்கள், போக்குவரத்து துறையில பல்வேறு நிலைகளிலே கண்டக்டராக, டிரைவராக இருந்தவர்கள் எல்லாம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஒரு சிறு தவறில்லாத நேர்மையான முறையில் பணி நியமனம் செய்யப்பட்டு அப்போது ஊராட்சி ஒன்றியத்தின் மூலமாக ஆசிரியர் பணி நியமனம் எல்லாம் இருந்தது. அப்படிப்பட்ட மிக சாதாரண ஆட்களை ஆசிரியர்களாக, போக்குவரத்து ஊழியர்களாக, பல்வேறு துறைகளிலே சத்துணவு பணியாளர்களாக, பல்வேறு துறைகளிலே கிராமங்களிலே படித்த இளைஞர்களை வேலைக்கு வருவதற்காகவும் பசி போக்கவும் பட்டினி இல்லாத வாழ்வும் உணவுப் பொருட்களை ஒரு குறைந்த விலையில் கட்டுக்குள் வைத்து நாட்டு மக்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்கிற அந்த திட்டங்களை எல்லாம் தொடங்கி வைத்து இன்னைக்கு இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகமெல்லாம் சத்துணவு திட்டம் என்று சொன்னால் அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட திட்டம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு 45 ஆண்டுகளையும் கடந்த அந்த திட்டம் தொடர்கிறது. யாராலும் நிறுத்த முடியாது, இனிவரும் காலத்திலும் நிறுத்த முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மக்களின் தேவையை அறிந்து திட்டங்களை கொண்டு வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்கள் உள்ளத்திலே நீக்கமர நிறைந்திருக்கிறார். அதே போல அடுத்த தலைமுறைக்காக புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னால் இந்த நேரத்திலே இன்னொரு கருத்தையும் நாம் திரும்பி பார்க்க வேண்டிய கடமை இருக்கிறது. புரட்சித் தலைவர் அவர்களும் நம்முடைய அம்மா அவர்களும் அரசியலுக்கு வருகிற பொழுது கருணாநிதியால் திமுக காரர்களால் ஏற்பட்ட அவமானங்கள், தொந்தரவுகள், அவர்கள் சந்தித்த போராட்டங்கள் சாதாரணமானதல்ல, கொஞ்சம் நஞ்சமல்ல. அதையும் தாண்டி புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அரசியலுக்கு வருகிற போது ஒரு 35 வயதுக்கு கீழே இருந்தவர் கொள்கை பரப்பு செயலாளராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த மண்ணிலே இல்லாத போது நடந்த 84 தேர்தலில் தமிழகம் முழுக்க 475 பொதுக்கூட்டங்களிலே பேசி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வருகிற போதே முதலமைச்சராக வருவதற்கு காரணமாக இருந்தவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு வரலாறை கொள்கை பரப்பு செயலாளராக உருவாக்கி இந்த கட்சியை கட்டுக்கோப்போடு காத்தது மட்டுமல்லாமல் கருணாநிதி கோட்டை பக்கம் வந்து விடாமல் பார்த்துக் கொள்ளுகிற அந்த புனிதமான பணியையும் நம்முடைய புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் செய்தார்கள். அப்போது வாலி அவர்கள் குறிப்பிட்டார், 84 தேர்தலில் நம்முடைய புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய தேர்தல் பணியை பற்றி. போர்க்களத்திலே மிக குறைந்த வயதில் போர்க்களத்திலே வந்தவர் அபிமன்யு, அர்ஜுனனுடைய மகன், 16 வயதிலே குருஷேத்திர போரிலே பங்கெடுத்தவர். அதற்கு பின்னால் மிக குறைந்த வயதில் ஒரு 35 வயதுக்கு கீழாக ஒருவர் தேர்தல் பிரச்சாரம் செய்து ஒருவர் ஒரு கட்சியை ஆட்சிக்கும் ஒருவரை முதல்வராக தேர்வு செய்வதற்கு மிக சிறந்த பணியாற்றியவர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் என்று நம்முடைய கவிஞர் வாலி, திரைப்படங்களில் பாட்டு எழுதிய வாலி அபிமன்யுவோடு ஒப்பிட்டு நம்முடைய அம்மா அவர்களை மிக உயர்ந்த இடத்தில் பாராட்டி பேசியிருக்கிறார். அப்படி அப்பேற்பட்ட சிக்கலான சந்தர்ப்பங்களில் இன்னும் ஒருபடி மேலே போய் திரும்பி பார்த்து சில உண்மைகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் அடுத்து வருகிற எதிர்காலத்தில் நாம் எப்படி பணியாற்ற வேண்டும், நம்மிடையே இருக்கிற பலம் என்ன, பலகீனம் என்ன, எதிரிடத்தில் இருக்கிற பலம் என்ன, பலகீனம் என்பதை புரிந்து கொண்டு களத்திலே நின்றால்தான் நாம் வெற்றியை பெற முடியும். அந்த வகையிலே நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கு கட்சிக்குள்ளேயும் ஆர்.எம். வீரப்பனை போன்றவர்கள் எல்லாம் கொடுத்த தொல்லைகளும் தொந்தரவுகளையும் தாண்டி தேர்தல் பணியிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு மீண்டும் முதல்வராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வருவதற்கு காரணமாக இருந்த இந்த இயக்கத்தை ஒரு சிக்கலான காலகட்டத்தில் காத்த பெருமைக்குரியவர் நம்முடைய அம்மா அவர்கள். புரட்சி தலைவர் மறைவுக்கு பின்னாலும் எல்லோருக்கும் நினைவிருக்கும், நீங்கள் இந்த கட்சி இரண்டாக பிரிந்தது. 89 தேர்தலில் இரட்டை இலை சின்னம் இல்லை. 4 முனை போட்டி தேர்தலில் சந்தித்த போது ஒரு சுயேட்சை சின்னத்திலே கட்சியை நிலைநிறுத்தி வேட்பாளர்களை நிறுத்தி தமிழக அரசியல் வரலாற்றில் முதல் எதிர்க்கட்சி தலைவர் என்கிற ஒரு பெண் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த வரலாற்றை உருவாக்கியவர் நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். 89 எதிர்க்கட்சி தலைவர் ஆன பின்னால் தான் கட்சி இரண்டாக இருந்ததை மாற்றி இனி மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், இனி இந்த இயக்கத்திலே குழப்பம் இருக்கக்கூடாது என்று சொல்லி மரியாதைக்குரிய ஜானகி அம்மையார் அவர்கள் நம்முடைய அம்மா அவர்களிடத்தில் இந்த இயக்கத்தை ஒப்படைத்து சென்றார்கள். இப்படி ஒரு நீண்ட நெறிய வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாம் எல்லாம். அதே போல் நம்முடைய தலைவர்கள் யாரும் சுலபமாக பதவிக்கு வந்து விடவில்லை. மிகப்பெரிய மக்களை சந்தித்து போராடி கருணாநிதியும் திமுகவும் கொடுத்த தொல்லைகளை எல்லாம் தாண்டித்தான் இன்னைக்கு இந்த அரசியல் களத்தில் இந்த இயக்கத்தை நிலைநிறுத்தி விட்டு சென்றிருக்கிறார்கள். நம்மை போன்றவர்கள் எல்லாம் இன்று கட்சி பணியிலே மக்கள் பணியிலே இருக்க முடிகிறது என்று சொன்னால் பேரறிஞர் அண்ணா அவர்களும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் நம்முடைய அம்மா அவர்களும் வகுத்து தந்த பாதையில தடம் மாறாமல் இந்த இயக்கம் பயணித்துக் கொண்டிருக்கிற காரணத்தால் தான் இன்றும் மக்களிடத்தில் நமக்கென்று ஒரு வரவேற்பும் மரியாதையும் நம்பிக்கையும் உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இன்னைக்கு நம்முடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் edapadiyar அவர்கள் நம்முடைய தலைவர் அவர்கள் சந்தித்ததை போல, அம்மா அவர்கள் சந்தித்ததை போல பல்வேறு பிரச்சனைகளை சோதனைகளை சந்தித்த பின்னாலும் கூட மன உறுதியோடு நெஞ்சம் தளராமல் கிட்டத்தட்ட இந்த 4.5 ஆண்டு காலம் ஆட்சியை கடத்துவதற்கு அவர் பட்ட சிரமங்களை எல்லாம் இங்கே இருப்பவர்கள் கண்கூடாக பார்த்ததுதான். 2 மாதத்திலே முடிந்துவிடும் இந்த ஆட்சி, இன்னும் ஒரு 6 மாதத்துக்குள் இந்த ஆட்சியை இருக்காது என்றெல்லாம் தினசரி பத்திரிகைகளும் ஊடகங்களும் சொல்லிக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பாக 4.5 ஆண்டு காலம் அந்த ஆட்சியை செம்மையாக வழிநடத்தி தமிழக வரலாற்றில் 22 இடைத்தேர்தல் ஒரே நேரத்தில் ஒரு மினி பொது தேர்தலை போல நடந்த வரலாறு வேறு எப்போதும் இல்லை. ஆனால் அண்ணன் edapadiyar அவர்கள் முதல்வராக இருந்த போது அப்படிப்பட்ட ஒரு இடைத்தேர்தலையும் சந்தித்து அதிலும் இந்த ஆட்சியை தக்க வைக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளையும் உழைப்பையும் முன்னெடுத்து சென்று நிலைநிறுத்தி மிக சிறப்பான நிர்வாகத்தை தந்தார். எப்படி புரட்சி தலைவருக்கு சத்துணவு திட்டம், புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கு தாலிக்கு தங்கம் காரர்களாக இருந்த காங்கிரஸ் தான் இந்த நாட்டை ஆள முடியும். காரணம், அவர்கள் சுதந்திர போராட்டத்திலே இருந்து அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லி சாமானிய மக்களை அரசியலுக்கு வர முடியாது, அதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்லக்கூடிய அந்த அளவிலே தான் tamilnadu அரசியல் காங்கிரசின் பக்கமும் பெரிய முதலாளிகள் பக்கத்திலேயும் இருந்த காலகட்டத்திலே தான் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் தந்தை பெரியாரிடமிருந்து சில முரண்பட்ட கருத்துக்களோடு திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த இயக்கத்தை உருவாக்கி இன்னைக்கு ஏறத்தாழ 75 ஆண்டுகள் ஆகிறது. அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குகிற போது அண்ணாவுடைய நோக்கம் கிராமங்களிலே இருக்கிற சாதாரண சாமானிய மக்கள் எல்லாம் அரசியலிலே பங்கு பெற வேண்டும், மக்கள் பிரதிநிதிகளாக வர வேண்டும், மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற அந்த பொறுப்புகளிலே சாதாரண மக்கள் எல்லாம் வர வேண்டும், கட்சியிலே பலர் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று பகிரங்கமாக அரசியலுக்கு வாருங்கள் என்ற அழைப்பை விடுத்து அந்த இயக்கத்தை மிகச்சிறப்பாக தொடங்கி வழிநடத்தி 67ல நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திரையுலகிலே மிகப்பெரிய நட்சத்திரமாக விளங்கிக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் 67 ஓட்டு கேட்கக்கூட முடியாத அளவுக்கு அவர் ஒரு துப்பாக்கி சூடு சம்பவத்திலே மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிற அந்த போஸ்டரை மட்டும் வைத்து அண்ணாவையே முதல்வராக்கிய பெருமை நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு உண்டு. அதை பேரறிஞர் அண்ணா அவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த தேர்தல் வெற்றி கொண்டாடப்படுகிற பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்களே சொன்னார், நீங்கள் இந்த கொண்டாட்டங்களை எல்லாம் தம்பி ராமச்சந்திரன் இடத்திலே போய் சொல்ல வேண்டும், அமைச்சரவையிலே யாரெல்லாம் பங்கு பெற வேண்டும் என்பதை அவருடைய ஒப்புதலோடு செய்யவிருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லி புரட்சித் தலைவரை மிக உயரத்திலே நிறுத்தி திமுக ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாக எம்ஜிஆர் தான் இருந்தார் என்று அண்ணா அவர்களாலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு செய்தி. பின்னாளில் அண்ணா அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத போது அவர் மருத்துவமனையிலே சேர்ந்து அந்த சிகிச்சை பெறுவதற்குண்டான செலவுகளை எல்லாம் நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் ஏற்றுக்கொண்டார். அது சட்டமன்றத்திலேயே ஒரு கேள்வியாக வைக்கப்பட்டு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு அண்ணாதுரை அவர்களுக்கான மருத்துவ சிகிச்சை செலவை யார் ஏற்றுக்கொண்டது என்று காங்கிரஸ் தரப்பிலே கேட்கப்பட்ட போது முதல்வராக இருந்த அண்ணா அவர்கள் சொன்னார், என்னுடைய தம்பி ராமச்சந்திரன் தான் என்னுடைய மருத்துவ செலவை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி அந்த அளவுக்கு அண்ணாவையும் அதற்கு பின்னால் அண்ணா மறைவுக்கு பின்னால் கருணாநிதி முதல்வராவதற்கும் நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் காரணம் என்பதை இன்று வரை வரலாறு சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறது. அதை யாரும் மறைத்துவிட முடியாது. அப்படி இந்த அண்ணா அவர்கள் உருவாக்கி விட்டு சென்ற அந்த வழித்தடத்தில் அரசியலை ஒழுங்காக கொண்டு செல்லக்கூடிய ஒரு அரசை வழி இடையிலே அது 2 ஆண்டு காலத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்ததால் அந்த மிச்சம் இருக்கிற 3 ஆண்டுகளை அந்த ஆட்சியை முன்னின்று நடத்த வேண்டும் என்கிற நிலை வருகிற பொழுது கருணாநிதியை நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் அடையாளப்படுத்தினார். ஆனால் எந்த காரணத்துக்காக பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு பின்னால் கருணாநிதியை முதலமைச்சராக சிபாரிசு செய்தாரோ அந்த வழி பாதையிலிருந்து மாறி கருணாநிதி தன்னுடைய குடும்ப சொத்தாக திமுகவை மாற்றிக் கொண்டிருக்கிறார். லஞ்ச லாவண்யங்கள் தொடங்கிவிட்டது. பொதுப்பணித்துறையில அப்பவே 2% கமிஷனை உருவாக்கி கமிஷன் எப்படி பெறுவது என்கிற அந்த வழிமுறையை ஃபார்முலாவை கருணாநிதி தான் முதல்வராக இருந்த போது செய்தார் என்கிற அந்த சூழ்நிலையெல்லாம் புரிந்து கொண்டு புரட்சி தலைவர் அவர்கள் 72 ஒரு இயக்கத்தை தொடங்கி இன்று நம்மையெல்லாம் அடையாளப்படுத்தி லட்சக்கணக்கான கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் பொறுப்பாளர்களாக, சட்டமன்ற உறுப்பினராக, கழக பொறுப்புகளில் உள்ளாட்சி பிரதிநிதிகளாக, கூட்டுறவு சங்க பிரதிநிதிகளாக நாம் எல்லாம் அடையாளம் பெறுவதற்கு காரணமாக இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அதற்கு பின்னாலே இந்த இயக்கத்தை மிகப்பெரிய அளவிலே கட்டி காத்து ஒரு எதிர்காலத்தில் இன்னும் எத்தனை நூறாண்டு காலம் ஆனாலும் எனக்கு பின்னாலும் இந்த இயக்கம் ஆளுங்கட்சியாக மக்கள் பணியிலே தொடரும் என்று நம்பிக்கை தெரிவித்து நம்மை வழிநடத்தி சென்ற புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் இந்த நேரத்திலே நினைவு கூறுவதற்கு நாம் எல்லாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.